வீட்டில் எல்லாருமே சந்தோஷமா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே தாத்தா, பாட்டி, ராஜலட்சுமி எல்லாருமே இருக்காங்க. அப்போ வாமா வந்து நீ கற்பூரம் ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து மகா வராங்க. ஆமா, நெத்தியில் என்ன ஒரு பொட்டை கூட காணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி பயங்கரமாக கோவப்படுறாங்க. தோ தோ நான் போய் பொட்டு வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க மகா. இப்போ எங்கம்மா போய் தேட போற, நில்லு ஒரு நிமிஷம். சூர்யா நீ போயிட்டு அந்த குங்கத்தை எடுத்து மகாவோட நெத்தியில வைப்போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. அதே மாதிரி சூர்யா அப்படியே போறாரு. போயிட்டு குங்கம் எடுத்து மகாவோட நெத்தியில வைக்கிறாரு. அதை பார்க்கும்போது பயங்கரமா கோவம் வருது ராஜலட்சுமிக்கு. அப்படியே வராங்க, சாமி கும்பிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா சாமி கும்பிடுறாங்க. சாமி கும்பிட்டோடனே எல்லாருமே போறாங்க. அழகா போட்டி மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி, எல்லாமே பண்ணலாமே அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது என்ன போட்டினா கயிறு இழுக்கிற போட்டி. லேடிஸ் எல்லாருமே ஒரு பக்கம், ஜென்ட்ஸ் எல்லாருமே இன்னொரு பக்கம் இழுக்கணும். யார் இழுக்கிறாங்களோ அவங்க தான் எல்லாம் வின் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஓகே, போட்டிக்கு நாங்கள் எல்லாருமே ரெடி அப்படின்னு சொல்லிட்டு மகா, பாட்டி எல்லாருமே சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சூர்யா, சூர்யாவோட அப்பா எல்லாருமே இருக்காங்க. அதே மாதிரி கயிறை ரெண்டு பக்கமும் இழுக்கிறாங்க. இழுக்கும் போது அப்படியே சூர்யா நல்லா டைட்டாக இழுக்கிறாரு. அப்படியே மகா வந்து சூர்யா மேலேயே விழுந்துடுறாங்க. அப்போ சூர்யா அப்படியே தூக்குறாரு. தூக்கிட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க. மகா, சூர்யா ரெண்டு பேருமே ஒவ்வொருத்தரை பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி, இந்த போட்டி முடிஞ்சிடுச்சு, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேடையெல்லாம் போடுறாங்க. போட்டுட்டு அதில் டான்ஸ் எல்லாருமே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு ஜோடியாக போயிட்டு டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடுத்தது சூர்யா மகா ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. டான்ஸ் எல்லாமே ஆடுறாங்க. மகாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சூர்யாவை. அப்படியே ரொமான்ஸாக டான்ஸ் ஆடுறாங்க. அப்படியே ஆடும்போது அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அப்படியே பார்க்குறாரு சூர்யா. எதுவுமே பேசவே இல்லை. மகாவும் பார்க்குறாங்க. சூர்யா மகா ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற ராஜலட்சுமிக்கு பயங்கரமா கோவம் வருது. அவ்வளோ கோவமா பார்க்குறாங்க. சித்ராதேவிக்கும் கோவம் வருது. இங்கே என்னதான் நடக்குது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படி ராஜலட்சுமிக்கு கோவம் அதிகமா வருது. தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காயத்ரி எல்லாருமே.